வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் நாம் டிஸ்கஸ் பண்ற டாபிக் என்ன அப்படின்னா நேர நிர்வாகம், அதாவது டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. இதை பத்தி ஒரு சின்ன அவுட்லைன் பார்க்கலாம். அதாவது நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில வந்து போனால் திரும்ப கிடைக்கப்பெறாத ஒன்று. எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் நமக்கு திரும்ப திரும்ப கிடைக்காததான் நேரம் சொல்லுவோம். அந்த நேரத்தை வந்து எப்படி நாம் நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சேலஞ்சிங்கான ஒன்று. நமக்கு வந்து ஒரு முக்கியமான அடிப்படையான ஒரு விஷயம் கூட. அதாவது நமக்கு வந்து ஒரு மணி நேரம் நம்ம கையில் கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த ஒரு மணி நேரத்தை நாம இப்போ யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இப்போ நாம இந்த கண்டென்ட் பேசுகிறோம் இல்லையா, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி நாம வந்து டைம் வந்து அலாட் பண்ணியிருப்போம். அப்போ நமக்கு வந்து இடையூறுகள் வரும், மழை வரலாம், ப்ராப்பராக நம்மளால வந்து கண்டென்ட் எடுக்க முடியாது. ஸோ அதுக்குன்னு சொல்லி ஒரு நேரம் ஒதுக்கும் பொழுது நம்ம அந்த வேலையை வந்து செய்து முடிக்கணும் ஃபர்ஸ்ட். இப்போ நம்ம ஒரு நாளில் வந்து 24 மணி நேரம் இருக்குன்னா அந்த 24 மணி நேரத்தை நாம நிறைய விதமாக பிரிச்சுக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டா தூங்குறதுக்கு வந்து ஒரு 8 மணி நேரம் வச்சுக்கோங்களேன். மற்ற வேலைகள் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய கடமைகளை செய்யறதுக்கு, அப்புறம் வந்து நம்மளோட ரெகுலர் ரொட்டீன் ஒர்க் நம்ம செய்யறதுக்கு, நம்ம நண்பர்களை சந்திக்கிறதுக்கு, நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட பேசுறதுக்கு, நம்ம உறவு முறைகள்கிட்ட வந்து பேசுறதுக்கு, அடுத்து நம்மளுடைய அத்தியாவசியமான வேலைகளை செய்யறதுக்கு, நம்ம வாழ்க்கை முன்னேற்ற பாதையில வந்து நம்மளுடைய செயல்களை வந்து முன்னேற்றம் அடைய செய்யறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விதமா நம்ம நேரத்தை வந்து பிரிக்கலாம். அதுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரங்கள் அப்படின்னு சொல்லலாம், கோல்டன் டைம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வேலைகள். அடுத்து இரண்டாவதா இப்போ வந்து ஒரு எக்ஸாமேஷன் எடுத்துக்கோமே, ரொம்ப முக்கியமான கண்டென்ட் ஒன்று இருக்குது. ஸோ நம்ம இதை எழுதினா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும், அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையுமே நம்ம இந்த வேலையை வந்து கண்டிப்பாக செய்தே ஆகணும்னு இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டா சொன்னால் நீர்னு சொல்லலாம். நீருங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. நீரின்றி அமையாத உலகினின் யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா? அதே மாதிரி அந்த நீரை சேகரிக்கிறதுக்குன்னு சொல்லி நம்ம வந்து ஒரு டைம் ஒதுக்குவோம் ஒரு நாள். இப்போ நம்ம ஒரு அடிப்படையாக ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னாலே முதல்ல நீர், அந்த நீர்நிலைகளை பற்றி, அதாவது எப்படி நமக்கு வந்து ஒரு போர்வெல் வாட்டரோ இல்லை நார்மல் வாட்டரோ இல்லை கார்பரேஷன் வாட்டரோ அரேஞ்ச் பண்ணுவோம் இல்லையா, அந்த நீர் சேகரிக்கிறதுக்கு சொல்லி நம்ம வந்து ஒரு டைம் வச்சிருப்போம். அடுத்து நம்மளுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றதுக்காக வேண்டிய உணவு, உடை, உறைவிடம், இது சம்பந்தப்பட்ட சேமிப்பு முறைகள், அதை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி சில நேரம் ஒதுக்கியிருப்போம். அடுத்து நாம நம்மளுடைய தொழில், நம்ம மெயினாக நமக்கு வந்து என்ன ப்ரொஃபஷனில் இருக்கோம், என்ன ஒர்க் பண்ணுறோம், அந்த ஒர்க்கு 8 மணி நேரமோ 10 மணி நேரமோ, சில நேரங்கள் 12 ஹவர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். அந்த ஒர்க்கை வந்து நம்ம எஃபெக்டிவாக செய்யறதுக்கு சில மேஜராக நேரம் ஒதுக்கியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன வேலைகள், சின்ன சின்ன வேலைகள்னா அத்தியாவசிய வேலைகளை தாண்டி உணவு அருந்துதல், நம்மளுடைய ட்ரெஸ் வாஷ் பண்ணுறது, பொதுவாக நிறைய வேலைகள் இருக்கலாம். ஒவ்வொன்றும் நம்ம கேட்டகரைஸ் பண்ணி ஒவ்வொன்றுக்கும் நம்ம டைம் வந்து அலாட் பண்ணணும். ஸோ இது வந்து எதுக்காண்டி பேசுகிறோம் அப்படின்னா, பொதுவாக தேர்வுலையும் சரி, அதாவது வாழ்க்கை தேர்வு இந்த ரெண்டையுமே நாம வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, தேர்வுல வந்து ஒரு தேர்வு எழுதி முடிக்கிறது கரெக்டாக 150 நிமிஷம் கொடுத்துருப்பாங்க சராசரியா, ஆவரேஜா.
3 மணி நேரம் அப்படின்னா அந்த 3 மணி நேரத்துக்குள்ள 1 மதிப்பெண் வினாவிடைகள், 2 மதிப்பெண் வினாவிடைகள், 5 மதிப்பெண் வினாவிடைகள், 10 மதிப்பெண் வினாவிடைகள் இருந்தால், அப்படி இல்லை அப்படின்னா 20 மதிப்பெண் வினாவிடைகள் எல்லாத்துக்கும் பங்களிக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரிதான் வாழ்க்கையில ஒவ்வொரு நேரத்துக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நேரத்தை வீணடிக்காம பயனுள்ள முறையில செலவழிச்சோம் அப்படின்னா கட்டாயம் அது வந்து வெற்றிகரமான லைஃப் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால நண்பர்களே, நமக்கு கிடைக்கக்கூடிய 24 மணி நேரத்தை, அதாவது 1440 நிமிடங்கள், அந்த 1440 நிமிடங்களையும் நம்ம வந்து ஸ்பிளிட் பண்ணி அதுல நம்ம வந்து ஒரு நோட்ல டெய்லி எழுதி வச்சுக்கலாம். இந்த வேலை செய்து முடிக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது இந்த நாள், அதாவது ஒரு மாதத்துல முதல் நாள்ல நாம அந்த வேலை செய்து முடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள், எவ்வளவு டைம் ஆயிருக்குது, அதே வேலையை அடுத்த நாள் செய்து முடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் நேரம் ஆயிருக்குது. அப்ப நம்ம நேரத்தை மிச்சப்படுத்துறோம். மிச்சப்படுத்தணும் அப்படின்னா அந்த டைம்ல நம்ம எஃபெக்டிவா பயன்படுத்துறோம். இப்படி நம்ம வந்து நேரடி நேரத்தை வந்து நிர்வாகம் செய்யறது மூலமா நம்ம வாழ்க்கையை வந்து வெற்றி பாதையை நோக்கி எடுத்துட்டு போகலாம். ஸோ நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மளோட நேரத்தை வந்து பயனுள்ள முறையில பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். இது நம்ம நிறைய கவிஞர்கள் மூலமாகவும் நம்மளுடைய மகான்கள் மூலமாகவும் நம்மளுடைய ஆசிரியர் சான்றோர்கள் மூலமாகவும் பெற்றோர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் நமக்கு நிறைய கருத்துக்கள் கிடைக்கும். அதுதான் நம்ம வந்து ஷேர் பண்றோம். Thank you friends. எல்லாருமே நேரத்தை வந்து பயனுள்ள முறையில செலவழிப்போம், வாழ்க்கையில வெற்றி பெறுவோம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.